தூரம் கௌரியப்பா ஒரே ஓட்டமாக ஓடின படிச்சா வீட்டுக்காரர்
களைச்சு போன
இங்க
நிற்கிற
போலீஸ்காரன் பார்த்து நிற்கிறாங்க, முறிக்க பயமா இருக்கு.
முடிக்காத முடிக்காத ஏ கொண்டு பண்ண
என்ன
அப்படி சொல்லக்கூடாது.
அம்மா எடுத்த பப்பாசி பழத்தை பேக், மாம்பழம் பேக்,
வாழைக்காய்
மாம்பழம் மாதிரி
முந்திரி பழம். ஃபாதர்ஸ் டே எங்க வேண்டாம்னு சொல்லக்கூடாது.
அதுக்கு தானே அண்ணாச்சி பழம் எல்லாம் போட்டு சாப்பிட்டு
சின்ன பிள்ளைகள் கையை வச்சாலும் வந்து சுத்த பார்க்காத, அந்த முடினோன்னா சுத்து.
அதான் அதான்
எல்லா கிளியை பார்க்கண்ட ஃபாதர்ஸ் டேக்கு தான் கிஃப்டேன். அதுதான்.
வாங்கி கொண்டு வரையிலே இல்லை, நிறைய காற்று புரட்டி கொண்டு வந்தேன்.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கையா
நான் சொல்லக்கிறேன்,
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க வீட்டே இல்லைங்க,
எங்களை வீட்டு எங்கள் அரசுக்குங்களை நிற்கிறோம்.
அரச மரத்துக்கு நிற்கிறோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு வல்லைக்கு பக்கத்துல அம்மது நிற்கிறோம். அதாவது நெல்லியடி இங்கால வந்து வெள்ளை அந்த இடத்துல அம்மது நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்கண்ட கௌரியப்பாவோட வந்து நாங்கள் வந்து நாங்கள் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் ஒரு அலுவலா போறோமே.
காத்து வாங்க வந்து நாங்கள்.
நாங்கள் அலுவலா போறோம், தொப்பியை கூட காத்து விடுது இல்லைன்னு.
அதுதான் போகிறோம். ஆமாம்,
இப்ப பறிச்சு கொண்டு போய் நாங்கள் எடுத்து வந்து வச்சு நிற்கிறோம்.
சூப்பராக விடாதான்.
இதுல
ஓ, எவ்வளோ தூரம் ஓடினாது.
அதான் என்ன வீட்டு மாமா வீட்டே நிக்கிறத விட இன்னைக்கு இப்ப வித்தியாசமா இதுல வந்து நிக்கிறோம்.
ஓ இன்றைக்கு வந்து வித்தியாசமா ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம்.
ஆமாம்.
அதை தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உண்மைக்கு வந்துட்டு வளமையான வீட்டை நிற்கிறோம். அப்ப நாங்க கௌரியப்பாவோட வந்து வந்து நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு யாழ்ப்பாணத்தை சுத்தி பார்த்துட்டு வருவோம். நாங்க சுத்தி பார்த்துன்னா சும்மா ஒரு அலுவலகம் வந்தாங்க.
ஓ
அந்த அலுவலகம் நாங்க வந்து வீடியோல காட்ட இல்லாது. அப்புறம் நார்மலா வந்துட்டு இடங்களை சும்மா காட்டிக்கொண்டு போவோம்னா வந்திருக்கோம். நாங்க
ஓ அதான் மற்றது. இப்போ இவ்வளோ தூரம் கௌரியப்பா ஒரே ஓட்டமாக ஓடின படிச்சா வீட்டுக்காரர்
களைச்சு போ.
இங்க சரி, இப்ப நாங்க நாங்கள் இப்ப போ
நிற்கிற வாகனம் அதை கொஞ்சம் மின்னலுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு இதான காய்ச்சி கொண்டு நிற்கிறோம்.
ஆ ஆ
போயேக்க அந்த தேமாவில ஒரு கட்டு முறிச்சு கொண்டு போமோடா.
ஏன் தேமா வைக்க போறீங்க?
வீட்டை வைக்கலாம் வைக்கலாம் இல்ல தேமா
ஓ, அது வைக்கலாம்.
முறிச்சு கொண்டு போங்க.
ஆ அவ தேமா வந்து அம்மா அப்புறம் மற்ற என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் பழங்களுமே வந்து வெள்ளையக்கிட்ட வாங்க போறோம். அதாவது அம்மா அம்மா கேட்டு அன்னாசி பழம் இங்கே உப்புத்தூள் போட்டு கிடந்தா வாங்கின்னு வரான்னு அவாக்கு வந்து அதே பண்ணி கொடுப்போமே நாங்கள்.
ஆ ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
அப்ப செல்ல கிளிப்பாமே வந்து நிக்கிறீங்க. இன்றைக்கு புதுசாக பாருங்க வெக்கண்டு ஒழுகி இருக்கோம்.
ஓ, மைக்கொண்டு ஓடி கிடக்கு
இது எங்கேருந்து வந்தது எங்களுக்கு?
சுண்ணா.
இல்லைங்க, தெமு தெமு ஆப்ல இருந்து வந்தது.
ஆ
இது வந்துட்டு தெமு ஆப்ல இருந்து எங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்ச ஒன்று. அன்றைக்கு நாங்க உங்க காட்டையில அன்றைக்கு ஃப்ரீயா கிடைச்சது. அப்ப அம்மா அம்மையை வந்து ஒரு புது உடுப்போடா நிக்கிறேன். அன்றைக்கு வடிவான உடுப்போடே நம்ம ஏன் இதை நிக்கிறீங்க?
ஆமாம்.
நாங்க பழம் வாங்க போறோம்.
ஆஹ் பழம் வாங்க போறோம். பழம் வாங்குறாக்கு முன்னே தேமாமே வந்து நம்ம ஆயப்புறோம்னு சொன்னோம். அப்ப அதையுமே நாங்க ஆய்வோம்.
தேமா பேசானமே.
யார் பேசுற ரோட்ல
யார் வேறு
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் இது குழப்பமான நாளாக கிடக்குது.
அது ஞாயிற்றுக்கிழமை அப்படித்தான், அது பிரச்சனை இல்லை.
ஆஹ் சரியா, இப்ப நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம நாங்க வந்து சித்தப்பெல்லாம் காத்துக்கு கதைக்கிறது கேட்கும் போது தெரியாது.
சரி வா, நாங்க தேமா முறிப்போம்.
அதான் நாங்க மெக் போட்டிருக்கோம். மெக் வந்துட்டு இந்த மெக்கின விலை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூறு ரூபா. நீங்கள் தெமு ஆப்பில் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சு. ஆனால் விலை வந்துட்டு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் அந்த இதே காய்வோமே போய் தேம் ஆ முறிப்ப மற்ற வந்து சனக்காரன் பஸ் டைம் பார்த்தீங்கன்னா மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
ஓ, ஆறு முறிக்கிறதா முறி
இப்போ நாங்கள் அங்கே போகலாம். வாங்க வாங்க,
நட நட
ரோட்டு கலந்து வர கவனமே.
ஏ அவ்வளோ
அங்கால வாகனம் வருது, ஓடி வாங்க, இங்கால ஓடி வாங்க, வாடா ஓடி.
இல்லை உங்கள் வாரம் கட் பண்ணாதான் உன்னை காட்டு.
ஓகே, ஓடி வா, பார்த்து வாடா.
வாகனம் வருது.
வாகனம் வருது வரும்.
நாங்கள் தேவ மரத்துக்கிட்ட வந்தாச்சு. என்ன ஆமா, என்ன முறிக்க போறீங்களே? ஆ ஆ பொலிஸ்கான் பொலிஸ்கான் பார்த்து நீங்க நாங்கள் முறிக்க பயமா
சரி, முறிக்காதீங்க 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 பேக்க
முறிக்க கூடாது.
ஓ வேண்டாம் தம்பியில வேண்டாம்.
முறிக்காங்க காட்டுக்குண்டா.
ஆனா இந்த தோமா இல்ல தெரியுமா?
இப்பதான் இங்கே கிடக்கணே, இங்க பூவும் கிடக்கணே அம்மா.
ஆ ஆ சரி. ஆ பூவும் கிடக்கு பாருங்க. பாருங்க,
ஆவிக்காரங்க பார்த்து நிற்கிறாங்க. அப்ப நாங்கள் ஆயிரம் புள்ள சரியோ, அதனால வந்து நாங்கள் அங்கால போவோம்.
முறிக்கக்கூடாது பாருங்க. பூ
வாங்க வா போவோம். அங்கால வேண போறீங்களே அண்ணாச்சி? இது என்ன கிழங்கு இது? இதே வேண பஞ்ச நீங்க இங்கே அந்த கிழங்கு. ஆமா வேண்ட போறோம். என்னது அரை கிலோ காணுமே. வேணா இந்த காட்டையா தம்பி விளங்கல
கொடுத்துட்டு வாங்க.
கொடுத்துட்டு வாங்க. நம்ம ஏன் நம்ம இது பண்றீங்க?
அரை கிலோ காணும்.
ஏன் நீங்க சத்தம் போடாதீங்க?
அரை கிலோ என்னத்துக்கு தைக்க போகிறாங்க?
இதை வெடியப்பம் செய்ய போறாவா?
இடியப்பா
வேற அன்னாசி பழம் வாங்க என்ன பண்றது?
வேற
அண்ணா அந்த அன்னாசி பழம் தூள் உப்பு போட்டு தருவீங்களே? ஆ ஒன்று எவ்வளவு? ஒரு கிலோ நானூறுரூவாவா? ஆ பாருங்கம்மா,
வரும் போல.
நாலு கிலோ வரும் போல. எண்ணூற்றி ஐம்பது கிராமு.
ஒரு கிலோவும் இல்லை.
ஒரு கிலோ குறைய தான் கிடக்கு.
ஆ
எவ்வளோ?
ஆ போடும்.
என்ன என்ன விலையா?
ஆ போடுங்க. முந்நூற்றி முப்பது ரூபா கிடக்கா?
ஆ சரி சரி சரி.
காணும் தானே.
மாமா
உங்களுக்கு என்ன
என்ன கொண்டு பண்ண பரவாயில்ல.
அப்படி சொல்லக்கூடாது மாமா.
என்ன வேக்காச்சு அப்படி பண்ண ஒன்றும் பண்ணா சீ அப்படி ஒன்றும் பண்ணால் உரிய வெட்டி திம்ப தின்னுட்டு போவோம்.
ஆப்பிள் எதுவும் வேணுமே? ஏனுங்க? ஓ ஆப்பிள் ஒன்று, ஆப்பிள் தாங்க.
அப்படி அப்படி பண்ணாங்கன்னா உரிய வெட்டி தின்னுட்டு போவோம்.
ஏது
வெட்டி வெட்டி உப்பு தூள போவோம்.
இது உங்களுக்கு வேண்டியது?
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆ சரி அண்ணா வட்டி தாங்க ஒன்று.
அப்படி பண்ணாங்க ஒன்றும் பண்ணாமல் தான்
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஓகே, இங்கே அண்ணா வேணாங்க, அதை காட்டிட்டு இல்லை. இங்கே வேற அம்மா எடுத்த அம்மா எடுத்த
மாம்பழம் மாதிரி கிடக்கல,
வாழைக்காய்.
பப்பாசி பழத்தை பேக் மாம்பழம் மாதிரி.
மாம்பழம் மாதிரி கிடக்கல.
என்ன உங்களுக்கு தான் எடுத்திருக்காங்க.
ஓ ஓ ஓ வேண்டாம்.
காணுமே இவ்வளோ மூன்று நாளே காணுமே.
ஓ மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு மிச்சம்.
என்ன இதையும் போடுங்க அண்ணா. ம் கொஞ்சம் காத்தா கிடக்கு. நாங்கள் பங்காளியமே போகணுமே, எவ்வளோ தூரம் போகணும். கொய்யாக்கெல்லாம் கிடக்கு. இங்கே அப்படி என்ன விலை ஒரு பாக்கெட் இது? மூன்று அஞ்சூறுரூவாவோ? மலிவா கிடக்கு. என்னங்க தொப்பியை தாங்க நான் போடுவோம்.
தெரியல. அதான் அதுவும் தர மாட்டேன்.
இதை போங்க பத்து அப்பளமே என்ன கருப்பா கிடக்கணும்.
மற்ற
அது நல்ல நிறமா இருக்கு.
ம் ம்
ஓ சிவப்பாக இருக்கு.
அம்மா வேணுங்க, அம்மா காசை கொடுத்துட்டு வாங்கம்மா.
என்னட்டு இல்ல காசு நல்ல கதை.
என்ன எப்படி சொல்றீங்க பக்கெட்டு?
போ
என்ன காசு இல்லைன்னு சொல்லிட்டேன் பக்கெட்டு.
எங்களை இதெல்லாம் கட்டி போடுவேன் நடக்கும்.
அண்ணா காசு இல்லாட்டி அடிப்பீங்க. ஆனா
அடிச்சு என்ன செய்கிறேன்?
அடிச்சு என்ன செய்யறேன், விட்டு தருவீங்களா? அண்ணா என்ன
ஆ
வடிவன் சொன்னாங்க.
இவன் இல்லாட்டி தம்பியை விட்டுட்டு போறான் கடையில் நிற்கணும் நுழைச்சி கொடுக்க சொல்லி.
உழைச்சி கொடுக்க சொல்லி இவ்வளோ காசுக்கு நம்பிய விட ஒத்துக்கொள்ளும் கிடையாது.
அதுவும் சரிதான்.
ஆமாங்க
இங்க இங்க பாருங்க, அப்படி இருக்கா?
அதை விட வீட்டில் இருந்தாக்கா அவன் இரவு இருந்தால் டக்குண்டு அதுக்கு சரம் வேணும், சரம் வேணும்.
தரம் வேணும், அடிக்கடி போகணும் பின்னால.
பின்னால் போகிறது இந்த சரம் கொண்ட
டேய் நாப்பழமோ இது இல்லையே, முந்திரி பழம் என்ன? இங்க பாருங்க, முந்திரி பழமும் இருக்கு. இளநீ குடிக்க போறீங்களே?
எனக்கு ரொம்ப நல்ல
இளநீ என்ன விலை? இருநூற்றம்பது ரூபா. ஒன்று குடிங்க ஒன்று.
எனக்கு வேண்டாம்.
ஏன்
சரி, எனக்கு அந்த
என்னது கச்சான் பண்ணு? கச்சான் வேண்டாம்,
என்ன தள்ளுது காத்து?
காது தள்ளுதோ? கௌரிய பால் நினைக்கிற காத்து கத்த கத்த போகுது. இங்க ஜூஸ் எல்லாமே வந்து அடிச்சு குடிக்க போடுங்க. அன்னாசி பழத்தை பாருங்க, தூள் அண்ணா உப்பு தூள் கணக்க போடுங்க. வாடா ஆமா, கச்சான் பேக்கெட் ஒன்று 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 வேணுங்க. தேங்காய் கச்சான் பேக்கெட். ஜூஸ் குடிக்க மாட்டீங்க நீ, அது விலை கூட, நீ வேணாம். காசு இல்லையா? இப்போ ஜூஸ் குடிக்க போறான் நாம. அண்ணா போடுங்க பாருங்க, வாங்கோ.
இல்லை இல்லை
அங்கால பார்த்தா தெரியும் எங்க இந்த கௌரியப்பா ஆட்டோ நிற்கிறேன். பாருங்க, என்ன குடிக்க போற?
என்னவாகுது?
இது என்ன? இது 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 அன்னாசியாம், அது என்னன்னு தெரியல.
ம் என்ன விலையாகும்?
நெல்லிக்கிறது
ஆ என்ன விலை? என்ன விலை?
உங்களுக்கு ஒண்ணு எங்களுக்கு குடிங்க. கவனம் கொஞ்சமா குடிக்கும்.
கொஞ்சமாக குடிப்போம்.
என்ன விலை? என்ன நூற்றி ஐம்பது.
உங்களை உங்களை கதவா செய்யலாம்.
எனக்கு வேணாம், எனக்கும் வேண்டாம். இது என்ன போதாரி நிக்கல தான் தள்ளுது. ஆ இல்ல
ஆளு சத்தம் போடா நிக்குது,
சரியா?
ஆ
சத்தம் போடா நிக்குது.
அது குழம்பி போச்சு. இல்லை இல்லைம்மா, நான் தேவையில்லை.
நான் வந்து குடிக்கிறேன். எப்படி குடிக்க
அது தேவையில்லை. அது தேவையில்லை. இல்லை, இறைச்சி வந்த வர
இது என்ன நான் பழத்தை போட்டு அடிக்கிறது அதுக்குள்ளே நீங்க அடிச்சு விடுறது. ஆ அதை வேண்டி விடுறது.
கடையில வாங்கி கொடுக்குறேன்.
ம்
அது அடிபட்டு கொண்டே இருக்கு.
சரி, காதை கொடு.
நூற்றி ஐம்பது ரூபா கொடு. ஆ
அடே வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அந்த நேரங்காலியாக இருப்பாங்க.
இல்ல வேண்டாம். ஓ
ஓ போ அது பழங்கள்
இங்க கதை பண்ணிட்டு வா.
ஓ காதை கொடு.
கதைக்க மாட்டீங்க.
ஆ கதைக்காம என்ன அழுகுறது?
சரி ஓகே. இப்போ நாங்கள் அன்னாசி பழமே வந்து வெட்டியாச்சு. ஆனால் அன்னாசி பழம் தாங்க அவன் மிச்ச காசை பண்ணிக்கின்றானே மாவன் தம்பி. நாங்கள் ஹெட்ஃபோன் அஞ்சு ரூபா நிற்கிறீங்களே
ஆமாம்,
கொடுத்தாச்சு. யோசிக்கல வந்து கொண்டு வாடா, கொண்டு வா காசு. எவ்வளோ அண்ணா மொத்தமா? நீங்க ஒன்றும் பண்ணல அப்பல் கப்பல்
எனக்கு ஒன்றும் போனா
பொண்ணின்னு வேண்டா அண்ணே. ஆமா அந்த ஆள் நிற்கிது காவல் பார்த்தோம். நாங்கள் இங்கே பாருங்க கௌரியப்பா நிற்கிறாரு.
ஆட்டோ எடுத்து போடுதானே
கௌரியப்பா வாங்க போ, அங்கான போகணும் வாங்க. ஓகே பார்த்தீங்க சொன்னா அம்மைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ வல்லையெல்லாம் தாண்டி கௌரியப்போட வந்தாச்சு. நாங்கள்
உண்மையாக கொண்டு வந்து பாதுகாப்பாக விட்டு ரக்கிட்டாரு என்ன?
கண்டிப்பாக அம்மை நல்ல பாதை அந்த களைச்சி களைச்சி தான் கொஞ்சம் மோடு தானேப்பா. அம்மை நாங்கள் நல்ல மனுஷன் உண்மைக்கு நல்ல ஒரு ஐயா அவர்.
அது காற்று காற்று காற்று
உண்மைக்கு அதை தான் வந்து நாங்கள் போட்டு வந்தாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் இதில் அந்த இதில் அந்த
கௌரிய
உண்மைக்கு வந்துட்டு வந்ததுல இருக்க உண்மைக்கு இப்போ தான் வந்து நாங்கள் எதேச்சியாக வந்து நாங்கள் போனது ஆரம்பிச்சு அதுலேயே வந்து ஆரம்பிச்சுட்டு ஒரு சின்ன நிமிஷத்துக்குள்ள வந்தாச்சு நாங்கள் விட்டுட்டு அந்த ஒரு நல்ல ஓடுதானே வயசு போனது தானே ஓடும் நல்ல அதானோ.
வந்தாச்சு. அந்த ஓட்டம் மின் ஓட்டம் காற்று இல்லைன்னா ஆமாம், அது வயது போனாலும் ஆட்டோ தானே ஓடுது.
மற்ற இந்த அன்னாசி பழமே வந்து நாங்கள் வேணும் நாங்கள் அம்மம்மா காண்டின்னு சொல்லி அதையுமே நாங்கள் போடுவோமே நாங்கள் அதுக்குள்ள.
அழுக்கு அழுக்கு
அம்மா தப்பி தப்பி திம்ப.
ம் அரைச்சி போட்டு தான் சாப்பிடுவோம். மால்
ஓ
இங்கே காட்டுறாங்க கொண்டு வந்து.
தூளுப்பு போட்டுக்கிற போட என்ன
ஓ இஞ்சி பாருங்க கிட்ட கொண்டு வந்து இஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இஞ்சி பாருங்க இங்கே
அப்ப சாப்பிடாது. அன்னாசி பழம் சாப்பிட்டு தானே கதவு நம்ம இப்ப சாப்பிடாது.
ஆ
இது கேக்கு.
இங்கே பப்பாசி பழத்தை பாரு. அப்படியே சின்ன பப்பாசி அப்போ கொஞ்சம் காட்டுறாங்க.
இது பப்பாளி பழம் இல்லையடா, மாம்பழம். கருத்த குழம்பன் மாம்பழம்
சின்ன ஒரு பப்பாசி தான் நாங்கள் இங்கே பாருங்க. இது இல்லாமல் வந்து நாங்கள் ஜூஸ் அடிக்க போகிறோம் இங்கே இந்த மிஷினில்.
அளவா இந்த உனக்கு வந்த நான் நீ நாளைக்கு அப்புறம் நாளைக்க மாட்டேன்.
சுத்தாதான் மீன்
அது வச்சா தான் தம்பி தான் தெரியும். இன்றைக்கு
என்னன்றா
காற்று இல்லை.
மூணு நாள் சுத்தும்.
போட்டா தான் சுத்தும்.
எது அப்படியா பாத்தியா?
இதை போட்டா தான் சுத்தும்.
கையில் பாதி போயிடக்கூடாது என்ன
ஏன் மூடுற?
எப்படி எடுவே? ஏன் சொல்லுங்க, சில பேர் சின்ன பிள்ளைகள் கையை வச்சாலும் மண்டு சுத்த பார்க்காத அந்த மூடினோம்னா சுத்துது பார்த்தீங்களே எப்படி எடுவேனே.
அதான் அதான் அதுக்கு விளங்குது பாத்தியா? ஆமாம். ஆனால் ஆக்களை கூட பிடிக்கிற அறிவு வேற என்ன?
ம் உண்மை அது அன்னாசி பழம் வேற லெவலில்.
போட்டுறாது என்ன சொல்றது அப்புறம் தூள்
ம் உங்கள் சீவிர கடையில் நாங்கள் இதை தின்று முடிப்போம் என்ன?
ம்
சொல்லுவோம் நாங்கள் எனக்கு இந்த கொம்பாய்கள்
இன்றைக்குமே father's day இல்லை, father's day வாழ்த்துக்கள்.
ம் வேண்டாம் கிடவுங்க.
இங்கே பிடிங்க, இங்கே வாங்க. இந்த father's day இங்கே வேண்டாம்னு சொல்லக்கூடாது,
அதுக்கு தானே அன்னாசி பழம் எல்லாம் பட்டி சாறு தின்ன.
அதுக்கு தான் நான் கையை தர சொல்றேன். சொன்னாங்க father's day வாழ்த்துக்களை.
ம் ம் ம்
ஆனால் நீங்கள் இன்றைக்கு கண்டோசரம் பண்ணி தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு தெரியுமா?
ஓ
அது அம்மா அம்மா கைதரு இல்ல.
அதுதான் நிறைய இல்லை.
இது கொட்டையும் கிடக்கணும்மா, கொஞ்சம் இதை போட இதுக்குள்ள எடுத்து.
போட்டாடி தீனியும் போட்டு தண்ணியும் போட்டு தண்ணியும் போடுறது எனக்கு
தீனி கணக்கு போடாத.
ஏனுங்க நீங்கள் சாப்பிட்றீங்களா பப்பாசி பழம்? வேற அம்மா சொல்லி கேட்குது.
யாரு
வேற சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவேன்.
அடிக்க மாடா இது நல்லா.
சரி
கீழே கொஞ்சம் போடுங்க.
தண்ணி விடு.
கிளம்புறேன் கிளம்புறேன்.
தண்ணி விடுறது
அங்கட தண்ணி போத்துடு.
எடுங்க தண்ணி.
பப்பாசி பழம் இருக்குதானே,
இன்றைக்கு தெரியுமா உங்களுக்கு
இந்தா
அங்கே ஒரு கிளாஸை காணும்.
பப்பாசி பழம் இனிப்புன்னு சொல்கிறாங்க ஆமாம்மா. உண்மை? ஆமாம், கொஞ்சம் காணுமே.
ஒரு கிளாஸ் அங்க இப்படி சொல்லுவாங்க.
ரெண்டு தண்ணி நாங்க கொண்டு வந்தோம் நாங்க கிளாஸ்
காணுமில்லை,
வீட்டுக்கு
அந்த கிளாஸ்
காணுமில்லை தண்ணி கொஞ்சம்.
தண்ணி விடணும் போடாது
என்ன போடணுமோ அவனுக்கே ஒன்றும் தெரியாது.
இல்லாட்டாக்கா தண்ணியா இருக்காது.
அவனுக்கு அவனுக்கு தான் தெரியும் அந்த கிளாஸ்.
காணும். ஆமாம்மா, உங்களுக்காக தான் அன்னாசி பழம் பண்ணாங்க தெரியுமோ? ஓ
என்னாலே தப்பிச்சு அப்படி இல்லதான்.
சாப்பிடுறா நான் ஒரு அர்ஜென்ட்
உனக்கு என்ன இது?
சரிதானே, அடிக்கட்டே
அப்படி காணும்.
டோஹரா. ஆமா தம்பி முக்குறான்டா.
தம்பிக்கு கூடி போச்சுடா.
அடிக்குது அடிக்க.
அடிக்குது அடிக்குது.
ஏய் ஆட்டம் தான் பட்டி கொடுக்கும்.
ஏ நாட்டுல நீ வீணா வச்சுக்க.
இங்கே பட்டுது பாருங்க, நல்ல கலர்ல வருது என்ன கிட்ட கொண்டு காட்டுறா. இங்கே பாருங்க தம்பி தலைமுடி வெட்டான்டாப்பா.
அடிக்க விடண்டா அது
நீ எங்க ஆட்டாதேடா,
அது அங்க எடுத்து தான் கொடுக்கும்.
அதை எடுத்து கொடுக்கும்.
ஆமா
சாட்சி முழு
அப்பதான் செய்யற வேலை வேற என்ன? இன்னும் சந்தைக்கு போய் எல்லாம் போட்டு தான் எடுத்து குடிக்கலாம்.
இங்க வாங்க, நல்ல வடிவா தான் அடிக்கிறேன்.
மாமா அந்த ஜூஸை விட இது நல்லா வருமே.
இது வந்து நீ கையிலே கொண்டு போகலாம், மூடியும் கிடக்கு. இப்படி கோது போட்டு அடிக்க சரி.
அடிக்க தெரியும். சாட்சி போட்டு கொண்டு போகணுமா என்ன?
அடே இப்படியும் செய்யலாம். இந்த முடியை கட்டிட்டு போட்டு இப்படி
அதை தான் சொல்றேன் நான் விளக்கமா.
ம் அப்படி சொல்ல
இங்க எப்படி அடிக்குது,
அடிக்கும் நெருப்படி.
நெருப்படி அடிக்குது பார்த்தீங்க.
ம் ஆ அப்படி விடாது. ஏன்னா சும்மா இல்லை இடம் தூக்கும். அப்படி செய்யாது.
சரி என்ன காட்டுவோமே.
ஓ
இந்த கிளாஸ்
தண்ணி விடணும் போலாம் கிடக்கு.
நிப்பாட்டு.
தண்ணி விடணும், கொஞ்சம் தண்ணி விடணும்.
ஓ என்ற தடிப்பாக்கு
தடிக்காது.
தனிப்பாக கிடக்கும்.
காணுமண்ணே, வேற என்ன?
இப்ப ஒரு கவிட்டு சும்மா இப்ப விடுவோமே, நான் குடிக்கல.
அது தண்ணி விடுவோம். ஆ ரைட்.
சரி சரி.
ஒரு கவிட்டு ஒரு ஒரு அடிச்சுட்டு விட கணக்கா வரும்.
ம்
செல்லக்கிளியை பார்க்கண்டே ஃபாதர்ஸ் டேக்கு தான் கிப்டேன்.
அதான் மவுத்து போச்சலுக்கு நல்லா இருக்குமே. என்ன
எப்படி இங்கே நான் நடுவில் சுழி சுத்துது இங்கே பாருங்க.
சுழி சுத்து நடுவிலையோ
ஆனால் கையை ஒட்டி போடும் போல வச்சா
ஐயோ பட்டு அதோ
இது கவிடு அடுத்த அத்திரம் அடிச்சு இது கவிடு எனக்கு வேண்டாம். அம்மாக்கு மினுக்கு அம்மாக்கு
நான் இல்லை, நம்ம எனக்கு வாய் இல்லையே. இல்லை
யோ
நான் நீ குடிப்பேன். நான்
சரி சரி காணும் காணும் நிப்பாட்டு.
எனக்கு வாய்
அடுத்த அடிச்சு போகணும்.
நீ நல்லா வச்சு அடிப்ப தெரியுமா?
வளர்கிறதான் எல்லாம். ஓமடாப்பா, இது நல்ல சாமான்டாப்பா.
உது ஆக்களுக்கு கொடுத்து அடிக்கப்படுதா இப்போ?
புரியுது விடுவோமே.
ஆ
ஓ
கிடாயில
ஆ மெட்டலுக்கு விடு, மெட்டலுக்கு விடு.
ம்
இதான் ரொம்ப
ஓ
அது ஒன்று
அடிச்சு அதே மாதிரி
காணும் காணும் காணும்.
இப்படிதான் தான் விடலாம்.
அதே மாதிரி அதே மாதிரி.
ரைட், அம்மாவுக்கு முடிஞ்சு இந்தானே.
அதே மாதிரி
என்ன
எப்படி என்ன நல்ல சாமான் தானே நாங்கள் உண்மையா.
எனக்கு இப்படி போட இல்லாத இல்லை.
என்ன மாதிரி கிடக்கு?
அப்படி போட அவசரப்படாம
ஏன் தம்பி கை நோவுது?
நல்ல ருசி.
செல்லக்கிளிப்பா குடிங்கோ.
வேணா போய் போடாத. நான் அடிச்சா குடிக்க மாட்டேன்.
ம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கரண்டியை தின்னுட்டான்.
நல்லா கிடக்கு,
என்ன சு சுழிப்பு பிழைச்சிட்டு
நல்லா நல்லா கிடக்கும்.
இல்ல என்னன்னா கொஞ்சம் தண்ணியா இருக்கும்.
தனியாக இருக்கணும். சரி
அப்போ தண்ணி விடுங்க. அப்போ
அதுதான் நான் நடுவே சொல்றேன். நான் இதெல்லாம் நான் குடிக்கிறேன் இல்ல,
சரி பரவாயில்லை.
தண்ணி விடுங்க அப்போ. ரைட் ரைட், காணும் காணும் காணும். நீங்கள் கடும் மடுவை எடுத்து போட்டீங்க தண்ணி எங்கே ஃபுல்லா.
அதான் நல்ல
நல்ல சாமான் தானே நாங்கள்.
ம்
கிளாஸ் இருக்குன்றீங்க.
இங்கே சார்ஜ் சார்ஜ்னே
போங்க.
கொண்டு குழி போட்டு வா. அந்த சார்ஜ் போட்டு கொண்டு சொல்லி போடுறது முடியுமா?
சார்ஜ் இல்லை, சார்ஜ் வந்துட்டு முடிஞ்சு.
அது
இப்போ சார்ஜ் இல்லாம தான் கிடந்தேன் நான் கொண்டு வந்தேன்.
அப்ப நாங்க இதை சாப்பிடுவோம்.
நான் அப்போ ஒன்று அடித்தது நான் கிடக்குது. இப்போ பிறகு நாங்கள் அடிச்சு குடிப்போம் என்ன இது கிடக்கணுமே நாங்கள் கிடக்கணும்.
அடிச்சு குடிப்போம், புறம் அடிச்சு குடிப்போம். இப்போ ஆமாம்.
உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொல்கிறது, நார்மலாக வந்து போனாங்க. போன இடத்துல அப்படியே வேண்டி வந்தோம், சாப்பிட்டோம், ஜூஸ் குடித்தோம். கைக்குது இல்லை வே எடுவை பிழைக்குது.
ம் இல்லை கொஞ்சம் தடுப்பு குடிப்போம்.
தடுப்பு குடி நாங்கள் அன்னாசி பழம் சாப்பிடுவோமே.
ம்
ம்
இவன் நன்னாரி பழத்தை தின்னு கொண்டு ஜூஸ் குடிக்கிறா. அதை பப்பாளியை தின்னுறா, இப்போ இந்த பப்பாளியில் ஜூஸ் குடிக்கிறா.
எப்படி எடுவே எடுவே பாருங்க, தூக்கி போட்டு நாக்கில் வைக்கிறா.
அம்மா ம்
அந்த உப்புத்தூள் போட்டதாக்கும்.
உண்மை நல்லா நல்லா இருக்கணும். ஒன்று சாப்பிடுங்க.
இதை போகிறோம்.
மாமா சாப்பிட்டேன்.
விதையில வாங்கி வந்தது.
மாமா வாங்கிட்டாங்க.
அதுதான்
வாங்கி கொண்டு வரையிலே இல்லை, விதைக்க காற்று உருட்டி கொண்டு வந்தேன்.
எடுத்துட்டு வந்த நாங்கள் பார்த்தீங்க என்ன கேள்வி கேட்குறான்.
உருட்டி கொண்டு வர நாங்கள் எடுத்து வச்சுக்கொண்டு வந்துட்டோம்.
நமக்கு அந்த அன்னாசி பழத்துல அந்த முள்ளுகள் கடிக்கும்னு சொல்கிறோம் நாக்கு.
அது உப்புக்க போடணும். அடுத்து
வா நல்லா இல்லை, நல்லா இருக்கும். ம்
ம்.
நீங்கள் அண்ணாச்சி பழம் சாப்பிடவும் இல்லையா?
சூப்பர் சாமான்.
ஆனால் பாருங்க, சின்னதாக தான் எடுக்கிறேன், எடுக்க பார்த்தேன் இருந்தேன்னா தெரியாது, பார்த்து சின்னனை பார்த்து போட்டு கொஞ்சம் பெருசாக எடுக்கிறேன்.
ஓ சரியா. ஒழுகுது ஒழுகுது.
ம்
கழுவி சாப்பிடுமாம்மா.
ஏன் உங்களுக்கு உழைப்பாமுங்க உண்மைக்கு நல்லா இருக்கு.
உரைப்பு
கண்டிப்பாக நாங்கள் வேறு இடங்கள்லாம் சுற்றி காட்டியிருப்போம். அவருக்குமே கொஞ்சம் நேரம் இல்லாத பிரச்சனை எல்லாம் போட்டு வந்துட்டு வேணாங்க.
அதனால சரியான கவலை.
ம் இப்போ அதால மாதிரி நாங்கள் ஒரு போயிடும் இல்லாட்டி நிறைய யாழ்ப்பாணம் போயிருப்போம். அங்கே பண்ண பக்கமெல்லாம் பண்ண பக்கம்லாம் காட்டியிருப்போம்.
இன்னொரு நாள் எப்போ அம்மா வேணாம்.
எங்களை காட்டினா போட்டு வசதியெல்லாம் போட்டு எதுவுமே நாங்கள் கண்டிப்பாக போனால் பார்ப்போம். நீங்களும் இங்கே போக போகிறீங்களே
எங்கே போகிறேன் அவ்வளோ?
உடம்பு போயிடு. சரி ஓகே. அப்போ நாங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இதான் மாதிரி ஒரு நார்மலாக ஒரு வீடியோ இருக்க போது அம்மா அம்மா கொண்டு வந்து பழங்கள் பண்ணி கொடுத்துனாங்க. அதாவது வந்து பப்பாசி பழம் எல்லாம் வந்து அம்மா பிடிக்கும். அப்போ அம்மா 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 வந்துட்டு பெருசாக தூக்க முடியல, எடுத்தோடனே மாம்பழம் மாதிரி ஒன்று தூக்கி விட்டானே.
ம்.
அந்த அண்ணா எல்லாமே பயந்து கொண்டு
காணும் கணக்கு பார்த்துன்னு
அது கூட பண்ணியிருந்தாலே இப்படி என்ன தேவை?
ஏ காணும்
சரியில்லைன்னு
ஜூஸ் ஜூஸ் அடிச்சும் குடிக்கல
எனக்கு
சரியில்லை இல்லை.
அது.
தெரியுமோ.
சரி ஓகே. அப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இதுதான் நார்மலாக ஒரு வீடியோ. அப்போ நாங்கள் முடிப்போமேங்கோ.
ஓ
கனகாலத்து புறம் வந்துட்டு வீடியோ சந்திச்சுக்கிங்க இப்போ என்ன அங்கண்டையில் மற்ற மட்டக்களப்பெல்லாம் போனதும் என்ன மாதிரி போச்சு பயணங்கள்?
கண்டிப்பாக. மட்டக்களப்பு பயணத்தை பற்றி கேட்குறீங்க. உண்மையாக நாங்கள் போய் எவ்வளோ ஒரு ஜாலியாக போட்டு வந்தோம் இந்த சந்தோஷம் பழையில யானை.
ம் ஆனால் என்ன என்ன மிஸ் பண்ணினீங்களோ என்னங்க?
ஓ எத்தனை முறை எடுத்து காய்ச்சது
அதான் எங்க சரியா மிஸ் பண்ணினால என்ன?
காய்ச்சது.
சரிம்மா, நாங்கள் ஒரு நாளைக்கு போவோம் என்ன கண்டிப்பாக.
ஓ அப்பம்மாக்கு எடுத்தேன்னா அப்பம்மா நிச்சயா போறாளாம்.
சரி ஓகே. நாங்களும் வந்து ம் சரி சரி ஓகே. நாங்களே வந்து வீடியோ முடிக்கப்போ அந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்துன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ தம்பியுமே வந்து பார்த்துட்டு இருக்கானு
இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்வோம்.
அம்மி சரியா.
தனக்கு தராமல் முடிக்க போயிடுமெண்டு தனக்கு
பாய்
ஓ சரியான கவலை.
தராமல் முடிக்க போயிடுமெண்டு பார்த்து நிற்கிறான். நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
ம்
பாய்.
பாய்.
பாய்.